கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமாரத்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? எனக்கு தெரியலனாலும் உனக்கு நல்லா தெரியுதுன்னு பேச விரும்புகிறேன். தாவீதோட கூட கர்த்தர் இருக்கிறாரா என்பது தாவீதுக்கு நிறைய நேரத்துல தெரியுதோ இல்லையோ, அவன் சத்துருவாகிய சவுலுக்கு தெரிஞ்சது தாவீதோட கர்த்தர் இருக்கிறதுனாலதான் நான் என்னதான் அவனுக்கு அம்பை எறிந்தாலும் அது எல்லாம் அவன் மேல படாதபடி கர்த்தர் அவனை பாதுகாக்கிறார்னு. தேவ பிள்ளையே, இன்னைக்கு உனக்கு உறுதியா ஒரு காரியத்தை நான் அடிச்சு சொல்லுவேன். உனக்கு தெரியுதோ இல்லையோ கர்த்தர் உன் கூட இருக்கிறார்னு. ஆனா உனக்கு விரோதமா வருகிற சத்துருவுக்கு தெரியும் கர்த்தர் உன் கூட இருக்கிறார்னு. ஏன்னா அவன் என்னதான் தந்திரம் பண்ணினாலும் என்னதான் மந்திரம் பண்ணினாலும் அதெல்லாம் பலிக்கவே மாட்டுக்கு. நீ என்னதான் உனக்கு விரோதமா அவன் செஞ்சாலும், நம்ம சொல்லுவோம்ல செல்ஃபே எடுக்க மாட்டுக்குன்னு, அதே மாதிரிக்கெல்லாம் என்ன பண்ணினாலும் அவன் வாய்க்காம போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் பின்பலத்துல சத்துரு இருக்கலாம், உன் பின்பலத்துல கர்த்தர் தான் இருக்கிறார். தேவ பிள்ளையே, ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவா இருந்தானா. தாவீதோடைய பணத்தை பார்த்தோ தாவீதோடைய பதவியை பார்த்தோ சவுலுக்கு பயம் வரல. கர்த்தர் இவன் கூட இருக்கிறத பார்த்துட்டு பயந்தானா. இன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல, இன்னைக்கு ஊழியத்துல, உன் குடும்பத்துல கர்த்தர் உன் கூட இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு விரோதமா வேலை செய்கிறவன், உனக்கு விரோதமா பேசுறவன், உனக்கு விரோதமா குழி தோண்டுகிறவனுக்கெல்லாம் பயம் உண்டாக போகிறது இயேசுவின் நாமத்தினால. ஷபா ரபா லபா.
ஓ, உன் பின்பலத்துல பணம் இல்லாம இருக்கலாம், ஆள்பலன் இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் உன் கூட இருக்கிறா. தாவீது சவுல் என்னதான் திட்டம் பண்ணினாலும் என்னதான் பிளான் பண்ணினாலும் அது எல்லாம் ஒன்ன ஒன்று சேதப்படுத்தாது. ஏன்னா உன் கூட கர்த்தர் இருக்கிறா. தாவீதோட மாத்திரமா கர்த்தர் இருந்தாரு, இன்னைக்கு உன் கூடயே இருப்பார். வேலை செய்கிற இடத்துல உன்னை குறிச்சு எல்லாருக்கும் பயம் வரும். உன் கணவன் தேவ பக்தி இல்லாம இருக்கிறானா, மகளே உன் கூட நீ ஜெபிக்கிறல, நீ உபவாசிக்கிறல, உன் கூட கர்த்தர் இருக்கிறார்னு கண்டு அவனுக்கு பயம் வர போகிறது. ஷபா ரபா லபா. அதனால உனக்கு தெரியலனாலும் உன் சத்ருவுக்கு நல்லா தெரியும் உன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு. ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். எல்லா விதமான தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால நீர் மாற்றும். பெரிய அற்புதத்தை செய்து சாட்சியாக நிறுத்துங்க. உங்க வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.